உலகம் பார்க்கணும் ஆனால் அது எப்போதே தொடங்கி விட்டது சீமானை சொல்லுங்கோ சீமாண்டை சொல்லுங்கோ சீமான தம்பி தான் விட்டு போற சொல்லுக்கோட்டேன் அண்ணன் சுகுசை சொன்னது வார்த்தையில அது போர் பிரகடனம் உலகம் முழுக்க வாழக்கூடிய தாய் தமிழ் சொந்தங்கள் தமிழ்நாட்டை நோக்கி பார்க்கிறாங்க நம்பிக்கையோடு நான் விடாதுன்னு அடிக்கோன்னு நாம் வெல்லணும் இது வரலாற்று பணி நாம் இந்த வேலை செய்வோம் நாம் கற்பனை செஞ்சு இருக்க மாட்டோம் காலம் கையளித்தது தமிழர் இறையை போட்டுக்கொள்கிறேன் கூடியிருக்கிற தாய் தமிழ் சொந்த அனைவருக்கும் பணிவான வணக்கம் உலகிலே அணிதி நடக்கிற போது அக்கிரமங்கள் விளைகிற போது கொடுமைகள் அரங்குகிற போது அதை தடுத்து காக்க இறைவன் வருவான் என்பதுதான் அத்தனை இதிகாசங்களும் புராணங்களும் சொல்கிற செய்தி ஆனால் என் இனத்துக்கு அக்கிரமமமும் கொடுமை மிகந்த போது அதை தடுத்து மக்களை மீட்க எந்த இறைவனும் வரவில்லை வந்த ஒருவன் தான் எங்களுக்கு இறைவனாக இதுதான் தமிழ் மாறிப்போனே வீரமிக்க விடுதலை போராட்ட வரலாறு தமிழ்நத்தின் வீரத்தை பறைசாற்றுவதற்கு புறம்பான ஒரு தமிழ் வீரத்தை உலகத்துக்கு பறைசாற்றுகிறது அதுவெல்லாம் இலக்கியம் மிகையாக சொல்கிறார்கள் அப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை என்று உலகம் கணக்கிட்ட போது கண்முன்னே அசாத்தியத்தை நிகழ்த்தி காட்டி தமிழகத்தின் வீரத்தை உலகத்துக்கு உரக்க உரைத்தவர் நம் தேசிய தலைவர் மேதகுவை பிரபாகரன் அவர் வாழ்ந்த காலத்தில் நாம் எல்லாம் வாழ்ந்தோம் என்பது பெருமை அவர் பிறந்த இடத்தில் நாம் பிறந்தோம் என்பது பெருமை அந்த தலைவர் இந்த இடத்துக்கு என்ன செய்ய முடியுமோ அதைக் கடந்து கோடி மடங்கு அளப்புரிய ஈகம் செய்து அந்த தலைவனுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் தான் இந்த பிறந்தநாள் நாம் ஏற்க வேண்டிய உறுதிமொழி தலைவர் வந்து முப்பது ஆண்டுக்கு மேல அந்த நிலத்துல போராட்டம் செஞ்சாங்க இன்னைக்கு போராட்டம் தற்காலிகமாக முற்று பெற்று கிடந்தது ஆயுதம் மவுடிக்கப்பட்டு கிடந்தது அறம் தோற்றால் மரம் பிறக்கும் மரம் தோற்றால் மீண்டும் அறமே கிடைக்கும் இதுதான் நீதி தொடக்கத்தை தந்தை செல்வா அற போராட்டம் அழித்தொழிக்கப்படுது அதுக்கு பிறகு தலைவர் பிரபாகரன் ஆய போராட்டம் அது கவனிக்கப்படுது இந்த முறை மறுபடியும் அறப்போராட்டம் அது அரசியல் போராட்டம் இந்த முறை தமிழ மண்ணிலிருந்து இல்லை தமிழ்நாட்டில் நாம் தமிழர் முன்னெடுக்கக்கூடிய அரசியல் போராட்டம் தான் தமிழத்திற்கான கதவை திறக்க போகிற சாவி நாம் சாதாரண வேலை செய்யல அடுத்த கட்ட விடுதலை போராட்டம் ஈழப் போர் எப்போது தொடக்கம் என்று உலகம் பார்க்கலாம் ஆனால் அது எப்போதே தொடங்கி விட்டது சீமாண்டை சொல்லுங்க சீமாண்டை சொல்லுங்க சீமான விட்டு போற சொல்லுக்கோட்டேன் அண்ணன் சூசை சொன்னது வார்த்தை அல்ல அது போர் பிரகடனம் உலகம் முழுக்க வாழக்கூடிய தாய் தமிழ் சொந்தங்கள் தமிழ்நாட்டை நோக்கி பார்க்கலாங்க நம்பிக்கையோடு நான் விடாச்சும் அடிஞ்சோம் நாம் வெல்லணும் இது வரலாற்று பெரும் பணி நாம் இந்த வேலை செய்வோம் நாம் கற்பனை செஞ்சிருக்க மாட்டோம் காலம் கையளித்தது அதே போல அண்ணன் முத்துக்குமார் ஈழப்படுவதின் போது தீக்குளித்து மாண்டு போனார் அவர் எழுதிய கடிதம் மரண சாத்தனம் போல கடிதத்தில் குறிப்பிடுவார் என்ன செய்வது போல உன்னத தலைவன் இந்த நிலத்தில் இல்லையே ஆனால் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீங்க அந்த தலைவனை இந்த கையெழு காலங்கள் உருவாக்கும் அடையாளம் காட்டும் அந்த முத்துக்குமார் கடவுண்ட தலைமை நாம் திருமண கட்சி அண்ணன் சி நாம் திட்டமிட்டு திருமான இந்த பயணத்தை தொடங்கலை ஆனால் காலம் வழிநடத்தி கொண்டு போகுது தோத்து போன ஒரு கட்சி வளர்ந்துதான் சமிக்கிறே இல்லை ஆனால் நாம் தமிழை கட்சி தோல்யை தோல்வியை பொருட்டாக வளர்ந்து கொண்டிருக்கிறது வரக்கூடிய களம் காலம் நமக்கான களம் காலம் நாம் உறுதியாக விண்ணணும் தலையோட பிறந்த நாள் கொண்டாடுறது வெறுமனை மகிழ்ந்து சிரிச்சு போராட்ட இல்லை தலையோட லட்சியம் அந்த நோக்கம் அப்படியே இருக்கு

நம்ம வந்து தூக்கி சுமந்து நம்மை அண்ணன் நடேசன் போல அண்ணன் புரிந்தவன் போல அண்ணன் சூசை போல அண்ணன் பொட்டமான் போல நம்மளை உருவகப்படுத்திக் கொண்டு இந்த இனத்தின் விடுதலை விட்டெடுப்போம் நாம் வாழும் காலத்தை சாத்தியப்படுத்தணும் ஒவ்வொருத்தரும் கண்மூடித்தனமா நம்புங்க நாம் வாழ காலத்தை தமிழ் பார்க்க போறோம் தலைவர் சொன்னாரு என் போராட்டத்தின் பழுவை அடுத்த தலைமுறை மேல சுமந்த விரும்பவில்லை என் போராட்டத்தை பயன் அனுபவிக்கிறார் இந்த போராட்டம் சமகாலத்தில் வெள்ளணும் இன்னொரு தலைமுறைக்கு ஈழப்படுவ ஒரு செய்தி ஒரு வரலாறு ஆனால் நமக்கு கண்முனை நடந்த துயரம் அந்த துயரத்தை தாண்டியிருக்கிற நாம் சமகாலத்தில் வேண்டும் இந்த அரசியல் பயணத்தை வென்று தமிழ் நாட்டை பெறுவோம் தமிழ் தாய் வாழ்க திராகர் வாழ்க்கிறோம்